Dhinam oru jebam என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 37வது சங்கீதம் வசனம் 5. உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். இந்த கால வேளையிலே ஆண்டவரே உம்முடைய சமூகத்தை நாங்கள் நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக எங்களுடைய கண்களை நாங்கள் ஏறெடுத்து உம்மை பார்க்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே தங்களுடைய வழியை ஆண்டவரே கர்த்தருக்கு ஒப்புவிக்கத்தக்கதான நல்ல இருதயத்தை தாங்க சுவாமி. எத்தனையோ முயற்சிகளை எடுத்திருக்கலாம் ஆண்டவரே. ஆண்டவரே எத்தனையோ விதத்திலே ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் திட்டம் வைத்திருக்கலாம் ஆண்டவரே. ஆனால் எல்லாவற்றையும் ஆண்டவரே உம்முடைய சமூகத்துல ஒப்புவிக்கத்தக்கதான நல்ல இருதயத்தை கர்த்தர் தாங்க சுவாமி. உம்முடைய சமூகத்துல தங்களுடைய வழியை ஒப்புவித்து ஆண்டவரே உங்க மேல நம்பிக்கையாய் இருக்கும் பொழுது நீர் காரியத்தை வாய்க்க பண்ணுகிற தேவன் சுவாமி. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷங்க மேல நம்பிக்கை வைக்காதபடிக்கு ஆண்டவரே தங்களுடைய சுய பலத்தின் மீது நம்பிக்கை வைக்காதபடி ஆண்டவரே வேலையா இருந்தாலும் வியாபாரமா இருந்தாலும் ஊழிய காரியங்களா இருந்தாலும் ஆண்டவரே கர்த்தர் மேல நம்பிக்கை வைக்கிற நல்ல இருதயத்தை தாங்க. யோபு நம்பிக்கை வைத்தது போல, தாவீது நம்பிக்கை வைத்தது போல ஆண்டவரே ஆபிரகாம் தேவன் மேல நம்பிக்கை வைத்தது போல இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே ஆண்டவரே ஜீவனுள்ள தேவன் மீது நம்பிக்கை வைக்கட்டும் சுவாமி. அப்பொழுது நீங்க உம்முடைய பிள்ளைகளுடைய வழிகளெல்லாம் வாய்க்க பண்ணி கொடுப்பீங்க ஆண்டவரே. கர்த்தர் வேலையை கொடுப்பீங்க, திருமணங்கள் கைகூடி வர பண்ணுவீங்க, வியாபாரத்திலே ஆசீர்வாதத்தை கொடுப்பீங்க, ஊழியத்திலே ஆண்டவரே நல்ல ஒரு பாதையை நீங்க உம்முடைய பிள்ளைகளுக்கு திறந்து கொடுப்பீங்க. அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா நீர் எல்லா காரியத்தையும் வாய்க்க பண்ணி கொடுப்பீங்க, கர்ப்பத்தின் கனியை நீங்க கொடுப்பீங்க. அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் என்ன காரியத்துக்காக தேவனை நோக்கி பார்க்கிறார்களோ அதை ஆண்டவரே தேவ சமூகத்துல கொடுத்து விட்டு அவர் மேல நம்பிக்கையாய் இருக்கும் பொழுது அவர் உங்களை உயர்த்தும் வரைக்கும் அவருடைய பலத்த கரத்துக்குள்ளே அடங்கியிருங்கள் என்ற வார்த்தையின்படி உமக்குள்ளே அடங்கி இருக்கும் பொழுது கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுடைய காரியங்களை வாய்க்க பண்ணி கொடுப்பீங்கப்பா. அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.